வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். யாரும் எதிர்பார்க்காத No1 சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி இப்போது சமூக வலைதளத்தில் வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் ethirneechal சீரியல். ஆரம்பத்தில் இந்த சீரியல் ஒரு புரட்சிகரமான சீரியல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மெகா ஹிட் சீரியலாக தொடர்ந்து No1 TRP பெற்ற ஒரு சீரியலாகவும் இருந்து வந்துச்சு. தொடர்ந்து யாராலையும் அசைக்க முடியாத ஒரு சீரியலாக No1 இடத்தை பிடிச்சிட்டு வந்த இந்த சீரியல் மாரிமுத்து அவர்களோட மறைவுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த சீரியலோட டிஆர்பி குறைய ஆரம்பிச்சுது. ethirneechal சீரியல் இப்போது 700 எபிசோடில் தாண்டியிருக்கு. இந்த சீரியல் 1000 எபிசோடில் கட்டாயம் தாண்டும்ன்ற நிலைமை இருந்த நிலையில் திடீர்னு இந்த சீரியல் இப்போது முடிவுக்கு வரப்போகிறதா செய்தி வெளியே இருக்குது. அதுவும் ஜூலை மாதம் இந்த சீரியல் முடிவுக்கு வந்துடும்னு சில தகவல்கள் வெளியே இருக்குது. இப்போ வரைக்குமே ethirneechal சீரியல் டிஆர்பியில் ரொம்பவும் டாப் லெவலில் தான் இருக்குது. இருந்தாலும் முதலிடம் ethirneechal சீரியலுக்கு கிடைக்கல. இந்த நிலையில் இந்த சீரியல் முடிக்கிறதுக்கான இன்னொரு காரணமாகவும் சொல்லப்படுறது, ஆரம்பத்திலேயே இயக்குனர் இந்த சீரியலோட கிளைமேக்ஸை எழுதி நாங்கள் ப்ராப்பராக தான் கொண்டு போகிறோம், அதனால் இந்த சீரியல் கரெக்டாக தான் climax முடிவடையும், இப்போவே நாங்கள் எழுதிட்டோன்னு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே சொல்லிட்டாரு. ஸோ climax நெருங்கிருச்சா அப்படின்றது நமக்கு சரியாக தெரியல. திரும்பவும் ethirneechal கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர நிலையில் ethirneechal சீரியல் இப்போது முடிவடைய போகிற செய்தி ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.